வணக்கம் அம்மா, என் பெயர் ரீட்டா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் ஆவடி நகராட்சி தொடக்கப்பள்ளி கோவில் பகாதை. திருக்குறள் கூற வந்துள்ளேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்குணர்வு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவிக்குணர்வு கேள்வி உடைய அவி உடவில் ஆன்றாம் ரோடு ஒப்ப நிலத்து கற்றில நாயினும் கேட்ட அஃதோர்வர்க்கு ஒழுக்கத்தின் ஊற்றாம் துணை. இழுக்கல் உடல் ஊற்றுக்கோள் அற்று ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். எனைத்தனும் நல்லவை கேட்ட அனைத்தனும் ஆன்ற பெருமை தரும். பிழைத்திருந்தாலும் பேதுமை சொல்லார் இழைத்திருந்தாலும் ஈட்டிய கேள்வி எவர். கேட்கும் கேளாத தகையவே. கேள்வியால் தொடக்கப்படாத செவி நுணங்கே கேள்வியால் அல்லார் வணங்கியராதல் அரிது. செவி ஒரு சுவையினரா வாய்ணர்வு மாக்கள் அழினும் வாழனும் என். ஒழுக்கத்தின் ஏறுதுவர் மேன்மை இழுக்கத்தின் எழுதுவர் எய்தா பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்ஒழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அறம் கூறா நல்ல செய்யும் உரம் புறம் கூறால் என்றல் இனிது. அறம் சொல்லும் நெஞ்சம்தான் அன்பே புறம் சொல்லும் புன்மையற்று காணப்படும். தீயவை தீய பெயர்த்தால் தீயவை தீயனும் அஞ்சப்படும். அறிவினி யாதினி கொல்லாமை கோர் பிரிவினி எல்லாம் தரும். கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. சிற்றினும் அஞ்சும் பொறுமைதான் சிறுமைதாம் சூழ்ம சூழ்ந்து விடும். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞானம் கருது பவர். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்து தன்மையால் ஆளப்படும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரத்தார். நிறைமொழி மாந்தார் பொறுமை நிலைத்து மறைமொழி காட்டி விடும். அன்பும் அறனும் உடைத்தின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் உண்டோ அடக்கும் தார் ஆர்வலர் புன்கணல் பூசல் த பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. செய்யார்மற் செய்த உதவிற்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. நன்றே மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அடக்கம் அமரருள் உயக்கும் அடங்காமை அருள் உயிர்த்து விடும். ஒழுக்கம் இமுப்பம் ஒழுக்கம் இமுப்பம் தரலாம் ஒழுக்கு உயிரினம் ஓமப்படும். நன்றி அம்மா.